பாஜக உடனான கூட்டணி குறித்த கேள்விக்கு அரசியலில் நிரந்தர எதிரி இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை, எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இப்பொழுது பாஜகவிற்கு நாங்கள் எதிரி, பதினைந்து மாதங்களில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என அதிமுக பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான திண்டுக்கல் சீனிவாசன் கூறியுள்ளார். இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. ஆர் எஸ் எஸ் பேரணியை துவக்கி வைத்ததாக முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரத்தை கட்சியிலிருந்து தூக்கி அடித்து அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தனது பாஜக எதிர்ப்பை அழுத்தமாக பதிவு செய்திருக்கும் நிலையில் பாஜகவுடன் கூட்டணி அமைக்கலாம் என்ற ரீதியில் திண்டுக்கல் சீனிவாசன் பேசியிருப்பது அதிமுகவில் புகைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. திமுக அரசை கண்டித்தும் உயர்த்தப்பட்ட சொத்து வரியை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி திண்டுக்கல் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினருமான திண்டுக்கல் சீனிவாசன் கலந்து கொண்டார். மனித சங்கிலி போராட்டம் பெரியார் சிலையிலிருந்து மணிகுண்டு வரை நடைபெற்றது. இதேபோல திண்டுக்கல் மாவட்டம் பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், வேடச்சந்தூர் ஆகிய தாலுகாவில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், திண்டுக்கல்லில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளதற்கு திண்டுக்கல் சாட்சி, காட்சி மாற்றுவதற்கு ஆட்சி மாற வேண்டும் என்றும் சொல்லியுள்ளார். அண்ணா தொடங்கிய கட்சியை ஜனநாயக முறைப்படி நடத்த வேண்டும். கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்பொழுது ஸ்டாலின் துணை முதல்வராக ஆக்கப்பட்டார். அதே போல ஸ்டாலின் தனது மகனை துணை முதல்வராக ஆக்கியுள்ளார். அதன் பின்பு இன்பநிதி துணை முதலமைச்சராக ஆக்கப்படுவார் என நினைக்கிறோம். உள்ளாட்சி தேர்தல் நடக்குமா நடக்காதா என்பதை ஆளுங்கட்சிதான் முடிவு செய்ய வேண்டும். எப்போது தேர்தல் வந்தாலும் அதை சந்திக்க அதிமுக தயாராக உள்ளது என்றும் பேசியுள்ளார். அது மட்டுமல்லாது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை சந்திக்க பதினாறு அமாவாசை இருக்கிறது. பத்து அமாவாசை முடிந்தவுடன் திமுக கூட்டணியில் உள்ள அனைவரும் எடப்பாடியுடன் சேர்ந்து கொள்வார்கள். மக்களும் அதிமுகவிற்கு ஓட்டு போடுவதற்கு தயாராக உள்ளனர். அனைத்து கட்சியும் கூட்டணியுடன் தான் போட்டியிடுகிறது. கட்சிகள் அனைத்தும் கூட்டணி இல்லாமல் இருக்க முடியாது. கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்க நாங்கள் தயார். ஆனால் கூட்டணி அமையும் பட்சத்தில் அதனை உதாசீனப்படுத்த முடியாது. கூட்டணி வந்தால் ஏற்றுக்கொள்வதுதான் ஜனநாயக கடமை. அனைவரும் சேர்ந்தால்தான் ஓசை எழுப்ப முடியும் என்றும் பாஜக உடனான கூட்டணி குறித்த கேள்விக்கு ஜோசியம் சொல்ல முடியாது, சூழ்நிலை பொறுத்துதான் தேர்தல் வரும்பொழுது அது குறித்து தெரிய வரும். அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை, எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இப்போது பாஜகவிற்கு நாங்கள் எதிரி, பதினைந்து மாதங்களில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். இது அரசியல் வட்டாரத்தில் பெருமளவு பேசும் பொருளாகவும் மாறியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.